காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்று அறுபத்தி ஐந்து. ஞானாம்பிகை. ஸ்ரீவித்யா என்று தேவி உபாசனையை சொல்கிறோம். வித்யா என்றாலே ஞானம்தான். அவித்யை என்றால் அஞ்ஞானம். ஞானப்பால் தருகிற குருவான அம்மாவாக அம்பிகை இருக்கிறாள். இந்திராதி தேவர்களுக்கும் ஞானம் தந்தவள் அவளே என்று சாமவேதத்தைச் சேர்ந்த கேன உபனிஷதம் ஒரு கதை சொல்கிறது. கதை இதுதான். ஒரு காலத்தில் தேவாசுர யுத்தத்தில் தேவர்கள் ஜெயம் பெற்றார்கள். பரமாத்மா தந்த சக்தியை கொண்டே யுத்தம் செய்தோம், அவரது அனுகிரகத்தாலேயே வெற்றி பெற்றோம் என்பதை மறந்து தேவர்கள் தங்களை தாமே மெச்சிக்கொண்டார்கள். தங்கள் சக்தியால் தாங்களே வெற்றியை சாதித்து விட்டதாக கர்வப்பட்டார்கள். இது ஏதடா, அசுரர்களை ஜெயித்த இந்த தேவர்களுக்கே அசுர குணம் வந்துவிடும் போலிருக்கிறதே என்று பார்த்தார் பரமாத்மா. அவர்கள் அப்படி கெட்டு போகாமல் ரட்சிப்பதற்காக அவர்களுடைய கண்ணு கெட்டுகிற தூரத்தில் அடிமுடி தெரியாத ஒரு ஜோதி ஸ்வரூபமாக நின்றார். இதென்ன யக்ஷ வடிவம் என்று தேவர்கள் அதிசயித்தார்கள். நமக்கு புரியாததை யக்ஷினி என்று இப்போதும் சொல்கிறோம் அல்லவா? அம்மாதிரி தேவர்கள் அதை யக்ஷம் என்கிறார்கள். அதனிடம் அக்னியை அனுப்பினார்கள். அது என்ன என்று தெரிந்து கொண்டு வருவதற்காக அக்னியை அனுப்பினார்கள். அவன் அதை நெருங்கி நீ யார் என்று கேட்பதற்கு முன்பே அது இவனை பார்த்து நீ யார் என்று கேட்டது. நான் அக்னியாக்கும் ஜாத வேதஸ் என்கிற பெயரும் எனக்கு உண்டு என்றான். சரி, உனக்குள்ள சக்தி என்ன என்று யக்ஷம் கேட்டது. நான் எதையும் எரித்து பஸ்மீகரம் பண்ணிவிடுவேன் என்றான் அக்னி. ஓஹோ, அப்படியானால் இதை ஏறி பார்க்கலாம் என்று சொல்லி ஒரு துரும்பை எடுத்து போட்டது யக்ஷம். அக்னி தன் பூரண சக்தியையும் அந்த துரும்பின் மேல் பிரயோகித்தான். ஆனால் துரும்பு எரியவே இல்லை. அக்னி வெட்கமடைந்து தேவர்களிடம் திரும்பி வந்து நடந்ததை சொன்னான். இதென்னடா, நாம் வெற்றி கொண்டாடும் போது இப்படி நம்மில் ரொம்ப சத்தியமான ஒருத்தனுக்கு, அதுவும் சக்திமானான ஒருத்தனுக்கு, அக்னிக்கு அபஜயம் வந்ததே என்று தேவர்கள் நினைத்தார்கள். யக்ஷம் இன்னதென்று தெரியாததே ஒரு தோல்விதான். அப்புறம் இந்த அபஜயம் வேறு. அதன் பின் அவர்கள் வாயுவை யக்ஷத்திடம் அனுப்பினார்கள். முன்போலவே நீ யார் என்று கேட்டது யக்ஷம். நான் வாயு, மாதரிச்சவன் என்றும் பெயர் பெற்றவன், எதையும் புரட்டி தூக்கி கொண்டு போகும் சக்தி வாய்ந்தவனாக்கும் என்றான் வாயு. சரி, இந்த சின்ன துரும்பை தூக்கிப்பார் என்றது யக்ஷம். வாயு பிரம்ம பிரயத்தனம் செய்தும் அவனால் துரும்பை அசைக்க முடியவில்லை. வாயுவும் திரும்பி வந்தான். நீ யார் என்று யக்ஷத்தை கேட்பதற்கே வாயில்லாதவனாக. நாம் அசுரரிடம் அடைந்த ஜெயத்தை கொண்டாடும் வெற்றி விழாவை இப்படி அது அபஜயமாக்கிவிட்டதே என்று தேவர்கள் யோசித்தார்கள். இப்போது தேவராஜனுக்கே ஓர் அடக்கம் உண்டாகிவிட்டது. தங்களை விட பெரியதொரு சக்தி இருக்கிறது என்கிற அறிவு உண்டாயிற்று. அகம்பாவம் போய் ஒரு க்ஷணம் ஈஸ்வர பக்தி கூட உண்டாகிவிட்டது. நாம் ஏதோ சாதித்து விட்டதாக நினைத்து அவ்வப்போது வெற்றி விழா கொண்டாடுகிறோம். இப்போது நம் தேசத்தில் இது ரொம்ப ஜாஸ்தி. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தால் அந்த வெற்றி எங்கே போச்சு என்று தெரிவதே இல்லை.
வேறு யாரோ வெற்றி விழா கொண்டாடுகிறார்கள், அப்புறம் அவர்கள் கதையும் மாறிப்போகிறது. மாறாத ஜெயம் ஆத்ம ஜெயம்தான். அந்த ஜெயமும் சரி, மற்ற லௌகீக வெற்றிகளும் சரி, பரதேவதையின் கிருபையாலேயே கிடைப்பவை. இதை புரிந்து கொண்டு தேவதைகளுக்கெல்லாம் சக்கரவர்த்தியாக இருக்கப்பட்ட இந்திரன் யக்ஷத்தை வினயத்துடன் நெருங்கினவுடன் மகா காருண்யம் பொருந்திய அது அவனுக்கு ஞான அனுகிரகம் செய்வதற்காக திவ்ய ஸ்திரீ ரூபத்தில் நின்றது. யக்ஷம் நின்ற அந்த ஆகாசத்திலேயே மகத்தான சோபை பொருந்திய ஹைமவதியான உமாதேவி பிரகாசித்தாள் என்கிறது உபனிஷத்து. உருக்கிய பொன்னை போன்ற பிரகாசத்தோடு, அதாவது ஞான ஒளியாக ஜொலித்து கொண்டு நின்ற அம்பாளை இந்திரன் நமஸ்கரித்தான். சற்று முன் இங்கு தோன்றிய யக்ஷ வடிவம் என்ன என்று கேட்டான். சாக்ஷாத் அம்பிகை அவனுக்கு ஆச்சாரிய ஸ்தானம் வகித்து ஞானோபதேசம் செய்தாள். அப்பா, பிரம்மம்தான் அந்த யக்ஷ வடிவம். இவ்வளவு பிரபஞ்சத்துக்கும் உனக்கும் சகல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் காரணமாக ஆதாரமாக இருப்பது அது ஒன்றுதான். அதன் அகண்டமான சக்திதான் எல்லா ஜீவராசிகளிடமும் கண்டம் கண்டமாக துளி துளி இருக்கிறது என்று உபதேசித்தாள். முதலில் யக்ஷ வடிவமாக நின்று தேவர்களை அவமானப்படுத்தினாள். அவமானப்படுத்தியது அகம்பாவத்தை அடக்குவதற்கே. அகம்பாவம் அடங்கினவுடன் பரமானுகிரகமாக ஞானோபதேசம் தந்தாள். தேவராஜன் உண்மையை இதுவென முதலில் கண்டுகொண்டதாலேயே அவனுக்கு இதம் பிளஸ் த்ர இந்திர என்று பெயர் உண்டாயிற்று. மற்ற தேவர்கள் பிரம்மஸ்வரூபத்தை பார்த்ததோடு சரி, இவன்தான் அதன் கருணாமூர்த்தமான அம்பாளை தரிசனம் செய்து அவளிடமிருந்து பிரம்மஸ்வரூப ரகசியத்தை உபதேசமாக பெற்றுக்கொண்டு வந்தவன். இந்த உபனிஷத்தில் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர்களின் பாஷ்யத்தில் பகு சோபமானா என் மிகவும் சோபை பொருந்தியவள் என்பதற்கு அர்த்தம் செய்கிற போது சோபை உள்ளவற்றுக்கெல்லாம் மேலான உத்கிருஷ்டமான சோபை ஞானம்தான், வித்யைதான். அந்த வித்யாரூபிணியே உமா. ஹைமவதியாகி ஹேம, அதாவது பொன் ஆபரணங்களை அணிந்தும் இந்த சோபையை வெளிப்பட காட்டுகிறாள். எல்லாவற்றையும் அறிகிற அறிவான சர்வஜ தத்துவமே பரமேஸ்வரன். அந்த அறிவோடு இரண்டரச் சேர்ந்திருக்கிற ஞான ஸ்வரூபிணியே அவள் என்கிறார். அறிகிறவன், அறியப்படுகிற பொருள், அறிவு எல்லாமே தானாக ஆகிய ஏக வஸ்துவான பிரம்மத்தின் சக்தி அவள். சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே என்று இந்த ஞான ஸ்வரூபத்தை தான் தாயுமான சுவாமிகள் சொல்கிறார். அடிமுடி தெரியாத யக்ஷ வடிவம் என்று சொன்னவுடன் இந்த கதைக்கும் அருணாச்சலத்துக்கும் சம்பந்தம் இருப்பதாக தோன்றும். இந்த உபனிஷத கதை ஸ்ரீ காளஹஸ்தியுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறது. நான் காளஹஸ்திக்கு போயிருந்தபோது கிரி பிரதட்சணம் செய்தேன். வழியில் ஒரு மலை மேல் ஏறி அங்கு வனத்தில் உள்ள சிவலிங்கத்தை தரிசனம் செய்து கொண்டேன். அந்த லிங்கம் சகஸ்ரலிங்கம், அதாவது லிங்காகாரமான ஒரே சிலைக்குள் சின்ன சின்னதாக ஆயிரம் லிங்கங்கள் வடித்திருக்கும். அந்த சகஸ்ரலிங்க ஆலயத்தில் யக்ஷலிங்கம் என்று ஒன்றை சொல்கிறார்கள். இந்திரலிங்கம் என்றும் ஒன்று இருக்கிறது. காளஹஸ்தி பெரிய கோவிலில் இருக்கிற அம்பாளின் பெயரோ ஞானாம்பிகை அல்லது ஞான பிரசன்னாம்பிகை. பிரசன்னம் என்றால் பூ. ஞான பிரசூனாம்பிகையை ஞான பூங்கோதை என்பார்கள். இதையெல்லாம் சேர்த்து பார்த்தால் கேன உபனிஷத்தில் சொல்லியிருக்கிற சம்பவம் யக்ஷம் தோன்றினதும் பிறகு அம்பாள் ஆவிர்பவித்து இந்திரனுக்கு ஞானோபதேசம் செய்ததும் இந்த காளஹஸ்தியில்தான் நடந்திருக்க வேண்டும் என்று தெரிகிறது. அம்பாளை ஆராதிக்க நாமாக புது மார்க்கம் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. ஸ்ரீ காளஹஸ்தியை போல் தேவர்களும் பெரிய ரிஷிகளும் மகாத்மாக்களும் அவளை ஆராதித்த இடங்கள் இன்று மகா கஷேத்திரங்களாக விளங்குகின்றன. அங்கே போய் நமஸ்கரித்து தியானம் செய்தால் போதும், அவளுடைய கடாட்சம் கிட்டிவிடும். புஷ்பமும் சுகந்தமும் போல், பாலும் சுவையும் போல், அக்னியும் பிரகாசமும் போல் அவள் பரமேஸ்வரனோடு பிரிக்க முடியாத ஞான சக்தி. இதே மாதிரி ஸ்ரீமன் நாராயணனோடும் பிரிக்க முடியாமல் சகோதரி பாவத்தில் இருக்கிறாள். அவள் துர்க்கையாக வந்து அசுரர்களை வதைத்த போது வைஷ்ணவியாக இருக்கிறாள். ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியின் போதே யசோதையின் கர்ப்பத்திலிருந்து விஷ்ணு மாயையாக இந்த துர்க்கை அவதரித்தாள். துர்க்கையை சரத்கால நவராத்திரியில் பூஜிக்கிறோம். கெட்டதை வதைத்தவள் அவள். இந்த சம்ஹாரத்துக்கு பின் நல்லதை வளர்க்க வேண்டும், ஞானத்தை வளர்க்க வேண்டும். ஞானோபதேசம் செய்ய அம்பாள் ஆவிர்பதிப்பதையே வசந்த காலத்தில் ஒரு நவராத்திரியாக கொண்டாடுகிறோம். கிருஷ்ணனோடு துர்க்கை தோன்றின மாதிரி ஸ்ரீ ராமநவமியின் போது ஞானாம்பிகை தோன்றினாள். இந்த நவமி முடிய ஒன்பது நாட்கள் வசந்த நவராத்திரி எனப்படும். சண்டிகையாக உக்ர ரூபத்தில் எந்த பராசக்தியை சரத்கால நவராத்திரியில் பூஜித்தோமோ அவளையே இப்போது சௌமிய ரூபத்தில் ஞானாம்பாளாக பூஜிக்க வேண்டும். சண்டிகையாகி கெட்டதை சிக்ஷித்தவளே ஞானாம்பிகையாகி நல்லதை உபதேசித்து ரட்சிக்கிறாள். உமா என்பது பிரணவஸ்வரூபம் என்று முன்பே சொன்னேன். நாதமே அவளுக்கு சரீரம் மாதிரி. நம் சரீரம் எத்தனை அழகாக இருக்கிறது என்று நாம் அகம்பாவப்பட்டு கொண்டாலும் துளி மேலே கீறிவிட்டால் கூட உள்ளே பார்க்க சகிக்காமல் இருக்கிறது. எத்தனையோ கழிவடைகளை உள்ளே அடைத்து வைத்திருக்கிறோம். இதற்குள் எங்கே என்று சொல்ல தெரியாமல் அறிவு என்கிற ஒரு மணி இருக்கிறது. அவளுடைய சரீரமோ நாதமயம், சப்தமயம், வாக்குமயம். ஐம்பத்தோரு அக்ஷரங்களுமே அவளுக்கு சரீரமாக இருக்கிறது. அதில் முழுக்க முழுக்க அறிவே வியாபித்திருக்கிறது. அந்த அறிவைத்தான் ஞானாம்பிகை என்பது. மாறிக்கொண்டும் அழிந்து கொண்டும் இருப்பவைகளை சத்தியமென்று நினைக்காமல் மாறாமல் சாஸ்வதமாக உள்ள ஒரே வஸ்துவை அதற்கு வேறாக நான் என்று தனியாக ஒன்று இல்லை என்று அனுபவத்தில் தெரிந்து கொள்வதுதான் உண்மையான அறிவு.
இந்த அறிவை தருகிற பராசக்தி ஞானாம்பிகையாகி திவ்யமங்கள ஸ்வரூபிணியாக விளங்குகிறாள். அவளை எந்நாளும் தியானம் செய்து அனுகிரகம் பெறுவோம்.